சில துவாரிக்கு தானே நாங்க எங்கட எல்லாருடைய ஒரு முசீபத் என்ன தெரியுமா இப்ப துவா கட்ட நாளைக்கு நடக்கும் எங்கட பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை தெரியுமா அதில் இதுவும் ஒரு பிரச்சனை இப்ப துவா கேட்டா துவா பேருது இல்லையா மேல மீசைக்கு மேலே போகுது இல்லையா போகும் அது போகும் وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم الدعاء مخ العبادة صدق رسول الله صلى الله عليه وسلم غنيمك صهود الكلي صهود நேற்று நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவில் வரக்கூடிய துவாவை பற்றி பார்த்தோம் இன்று சூரத்துல் பக்ராவில் வரக்கூடிய துவாவை பற்றி பார்க்க இருக்கின்றோம் சூரத்துல் பக்ராவிலே உள்ள துவாக்களில் அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட துவாக்கள் இதில் இப்ராஹிம் அலஹிஸ்லாம் அவர்களுடைய துவாவைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார் நேற்றும் நான் தெளிவுபடுத்தினேன் துவா கபூல் செய்யப்படக்கூடியவர்களாக மாறினால் உலகத்தில் எவருக்கும் யாரு நல்லா கற்றுத்தந்த பாடம் எங்களுக்கு இரண்டாவது துவா கேட்டாங்க இப்ராஹிம் அலை இந்த மக்கால உள்ள மக்களுக்கு பழங்களை ரிஸ்காக கொடு பழங்களை ரிஸ்காக கொடு இதுவும் ஒரு துவா என்ன பழங்கள் என்பது ஈச்சம்பழமாக இருக்கலாம் மாம்பழமாக இருக்கலாம் பப்பாசி பழமாக இருக்கலாம் அப்பலாக இருக்கலாம் இது அல்லாஹுடைய ரிசுக்கு என்ன உங்களுக்கு தெரியும் மக்காவை பொறுத்தவரையில் ஒரு மரம் முளைக்காது மக்காவில் மரம் முளைக்காது மக்காவில் ஊற்றுகள் இல்லை அல்லாஹ் என்ன செய்தான் சில உலமாக்கள் எழுதுறாங்க எமன்ல உள்ள ஒரு ஊரை ஜிப்ரீல் அலை மூலமாக அல்லா அப்படியே தூக்கி வர வைச்சாள் ஜிப்ரீல் அலை இஸ்ஸலாம் எமன்ல உள்ள ஒரு ஊர் அப்படியே இறக்கையால தூக்கி வந்து என்ன செய்ய செய்தாங்க அந்த ஊர் அப்படியே வச்சு காபாவை தவாஃப் செஞ்சாங்க ஊர் தவாஃப் செஞ்சேன்டா இப்ப நாங்கள் தவாஃப் செய்யறது வேற காபாவை அந்த ஊர் அப்படியே தவாஃப் செய்வதற்கு பிறகு மக்காவுக்கு மேல மலையில் கொண்டு போய் அந்த ஊரை வைத்தார்கள் அந்த ஊருடைய பேர் தான் தாயிப் அந்த ஊருடைய பேர் தான் என்ன தாயிஃப் என்றால் தவாஃப் செய்த ஊர்

இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட முதலாது துவா அல்லாஹ் இந்த துஆவை ஏற்றுக்கொண்டானேலையா இப்படி தான் துஆ கேக்கோ துவா கேட்கிற முறை இது இரண்டாவது துவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட இரண்டாவது துவா நம்ம எல்லorகும் பாடமான துஆ சொல்லுங்க ரப்பனா தக்அபல் மின்னா இன்னக அன் தஸ்ஸமீஅல் குரூப் ஒன்று இருந்தால் ஃபோன் எடுத்து பாருங்க கொஞ்சம் ஏன்னா மற்ற மூணு துவாங்களும் பாடம் இல்லை எடுங்க எடுத்தா உங்களுக்கு விளங்கும் லேசா எங்கள் ரப்பா நீ குரூப்பில் வந்திருக்கும் அந்த துவாக்கள் என்ன துவா இது எப்பொழுதும் சகோதரர்களே எந்த வேலையை செய்தாலும் அல்லாஹிடத்தில் கபூலியத்தை கேட்கணும் எதை கேட்கணும் இப்ராஹிம் அலை இஸ்மாயில் அலை இஸ்லாமும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டின காபா இன்னும் அந்த காபத்துள்ளா இருக்குதா இல்லையா இருக்குதா இல்லையா

என்று அல்லாக்கு மிக விருப்பமான சொல் அடிக்கடி ரப்பனா ரப்பனா இப்ராஹிம் ரப்பிராஹி பாவிச்ச சொல்ல என்ன என் பிள்ளைகளை படிச்சு கொடுக்க இப்படி துவா கேளுங்க துவா எங்க துவா ஏன் கபூலாகுது இல்லை நாங்க கேட்கிற முறையில கேக்கிறோம் சாப்பாடு ஏன் வேகுதில்லை இறைச்சி ஏன் வேகுது இல்லை பருப்பு ஏன் வேகுது இல்லை பருப்பு வேகம் வந்து உப்பை கொட்டினா பருப்பு வேகுமா ஜூஸ்ல ஏன் டேஸ்ட் வருது இல்ல ஐஸ் தண்ணியில கரைச்சா ஜூஸ் எங்க டேஸ்ட் வரப்போகுது துவா ஏன் கபூல் ஆகுது இல்ல ரப்பனா சொல்றது இல்ல துவால இப்ராஹிம் அலை உடைய துவா வல்லா கபூல் செய்தானே ஏன் அங்க பாவித்த வார்த்தை என்ன ரப்பனா என் ரப்பே தபல் மின்னா கபூல் செய் கபூல் செய் கபூல் கட்டாயம் தேவை சகோதரர் ஜப்பான்ல எங்கே பம்ஸ் பம்ப் ஸ்மோட்டாங்க என்ன சிட்டி அது இல்லை ஹிரோஷிமா இல்லை ஓசாக்காவுக்கு பக்கத்தில் என்ன கோபையில் கோபையில் ஓசாக்காவுக்கு பக்கத்தில் கோவை பள்ளி இருக்குது ரெண்டாயிரத்தி பதி எட்டாம் ஆண்டு நான் போயிருந்தேன் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அப்போ ஓசாக்கா பள்ளி எடுக்கிறதுக்காக போயிருக்கிறோம் பேசுகிறதுக்கு அப்போ கோவை பள்ளிக்கு போகிறோம் கோபை பள்ளியில் போனால் பள்ளியில் பழைய ஃபோட்டோ ஒன்று இருந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பள்ளியில் என்ன செஞ்சாங்க பூகம்பம் வந்துச்சு கோபையில் பூகம்பம் வந்த நேரம் முழு பில்டிங்கும் தரமட்டமாயிடுச்சு ஆனால் கோப பள்ளி மட்டும் அப்படி இருந்துச்சு அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறாங்க என்ன காரணம்டா அப்போ அந்த பள்ளிவாசலை கட்டிய இந்தியர்கள் அந்த பள்ளியை எவ்வளோ ஹலாலாக கட்டணுமோ கபூலியத்தாக கட்டணுமோ அந்த அளவு முயற்சி பண்ணிவிட்டாங்க இந்த சம்மாங்கோடு பள்ளி இருக்குது வாழைத்தோட்ட பள்ளி இருக்குது வேக்கந்த பள்ளி இருக்குது இவைகள் எல்லாம் வெளிநாட்டவர்கள் கட்டின பள்ளி வாசல் ஒவ்வொரு ஊர்லேயும் அனபி பள்ளி இருக்குது கண்டில்ல குருநாகல் பள்ளி இருக்குது ஒவ்வொரு இடத்தையும் பள்ளி இருக்குது வித்தியாசமான பள்ளிகளா இருக்கு இவைகளை பார்த்தா சகோதர சகோதரிகளே கபூலிய செய்யப்பட்டால் யாரும் அதை எதுவும் செய்ய முடியாது தான் நாங்க கேட்கணும் என்ன இந்த துவாவை அடிக்கடி கேட்கணும் ரப்பே கபூல் செய்வாயா அதுக்கு பிறகு உள்ள வார்த்தை மிக முக்கியமானது சொல்லுங்க சொல்லுங்கிற சாமான ஒன்று இல்லை இது அல்லாட ரெண்டு பேர் பேர் என்ன பேர் சமீ அலீம் நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் நீ அறிந்தவனாக இருக்கிற சமீ உன் அலீம் துவால மட்டும் விளையாடிடக் கூடாது

وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبُّ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رَبَّنَا وَجَعَلْنَا مُسْلِمَيْنِ لَكِ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكِ وَأَرِنَا مَنَاسِكَنَا

ரப்பனா அவ ஜெ அல் என்ன ரப்பனா என்ன சொல் பாவிச்சாங்க பாருங்க ரப்பனா திரும்ப ரப்பனா அடுத்தடுத்த அடுத்த ஆயத்து தான் ஏன் பாவிக்கும்னு திரும்ப திரும்ப ரப்பனா அடுத்த ஆயத்தில் என்ன ரப்பனா என்று சொல்ருக்குதே அல்லாஹ்மே விருப்பம் அதில் ரப்பானியா வச்சது ரப்பானியா நீ என் பேர் வச்சேன் நீங்கள் வெள்ளம் கொண்டுமே அடிக்கடி தொலைவாறீங்க ரப்ப ரப்பானியா யாருடைய பேரோ தெரியாது அஸ்ரத்தில் பேரோ ரப்பானியா இல்ல ரப்பனா இதை உளுத்தாட்டினமா

ஓ மின் அடுத்த துவா கேட்கணுமாம் எங்கட பிள்ளைகளுக்கு கட்டாயம் யாருக்கு துவா கேட்கணும் ஜுரியாண்டா என்ன ஸுரியாண்டா எங்களோட பிச்சை அலம் இப்போ வாப்பா எங்களுக்கு சரியாக துவா கேட்டிருந்தா நாங்க சாலிஹா இருப்போம் நாங்க சரியா துவா கேட்டால் எங்களோட புள்ளை சரியாகரி எங்கட புள்ள பிழையாக இருந்தால் அது எங்கட தவறு நாங்க ஓ ஏற்றுக்கொள்ளணும் இது ஏற்றுக்கொள் எங்க பிள்ளை சரியில்லைன்றா நாங்கள் எல்லா இடத்துல மன்ற ஆடுவோம் அலோ எல்லாம் என்ற துர்ரியாயு ஒரு ஆகப்பெரிய ஒரு மனிதனுக்கு கவலதார விடயம் என்ன தெரியுமா வாப்பாக்கு கேள்விப்படுது வாப்பா பார்க்கிறார் தன் மகன் பாவம் செய்தது இது கண்ணால கன்றப்படாது வாப்பா அதை விட ஒரு ஒரு அவமானம் மனவர்த்தம் இல்லை வாப்பா துவா கேட்கல பிள்ளைகளுக்கு இப்ப நாங்கள் தொழுறோம் ஓதுறோம் என்றா எங்களோட வாப்பம்மோட துவா எங்களோட வாப்பம்மா எங்களுக்கு கேட்டு துவா இப்ப நாங்க துவாவுல தவறு செஞ்சோம் எங்கட புள்ள ஓது இல்லை எங்கட புள்ள தொழுவது இல்லை எங்கட ஆக முக்கியம் சகோதரர்களே எங்கட மௌத்தோட எங்கட துர்ரிய அழிஞ்சிடக்கூடாது எங்கட மௌத்துக்கு பிறகு எங்கட துர்ரியா இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டுட்டு வேற மதத்துக்கு போயிடப்படாது எத்தனையோ வாப்பாமார் அழுது அழுது இருக்கிறாங்க ஏன் வாழ்க்கையிலே பார்த்துட்டாங்க தண்ட மகனுடைய மையத்து பொட்டில போனத்தை தன்னை மகனுடைய மையத் மகளுடைய மையத் எதில் போனதை பார்த்துட்டாங்க பொட்டில போனதை பார்த்துட்டாங்க ஒரு அற்ப திருமணத்துக்காக இஸ்லாம் அல்லாத உண்ட கல்யாணம் முடிக்க போய் உண்ட மகன்ட பேரன்னு மகனை கூப்பிட்டு கேட்கிறார் வாப்பா பேரன் தானே பேரன் மகன் பேரன் என்று மகன் கூப்பிட்டு கேட்கிறார் அவன் சார் நான் மகன் வாப்பா என்ற மகன் பேர் டேவிட் ஏன் மகன் அப்படி பேர் வச்சாய் இல்லை வைஃப் உடல் உங்களோட மறுமாள் உடல் அப்படி தான் வைக்க சொன்னா உனப்பு தைரியம் இல்லையா நீ ஆம்புல் இல்லையா என்ன செய்ய வாப்பா அழுதாராம் பாப்பா அடே நான் இஸ்லாத்துல இஸ்லாமிய பரம்பரையில வந்த நீ நீண்ட புள்ள அப்படியே இஸ்லாத்தோட்டு வெளியே போயிட்டடா எவ்வளவு கவலை என்னத்தை கொடுத்தாலும் கவலை இனி இத திரும்ப இஸ்லாத்துக்குள்ள லேசாது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும் எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க நினைக்கிறோம் எங்கட பிள்ளைகளை அப்படி வளர்க்கணும் இப்படி வளர்க்கணும் இல்லையா கபூல் செஞ்சானா இப்ராஹிம் அலை சலாத்துடைய பரம்பரையில தான் பிள்ளைகள் தான் எல்லா நபிமார்கள் இஸ்மாயில் அலி சலாத்துடைய பரம்பரையில வந்த ஒரே ஒரு நபியார் முகமது சல்லா அலை யாரு முகமது சல்லா அலிஸ்லாமுடைய வாப்பா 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 எடுத்தீங்கடா இஸ்மாயில் அலி இஸ்லாத்துல போய் சேரு அப்துல்லா ஹாஷிம் முத்தலிப் குசை கிலாப் லுவை ஃபஹர் ஹாலிப் பதர்சாக்கில் பாடமாக்கி தருவாங்க இது ரசூல்லாட அப்படியே வாப்பா மாறுற பேரெல்லாம் பாடமாக்கும் முதலாம் ஒப்புலே ஃபஹர் மாலி கினானா முதிரிக்கா இல்லியாஸ் முதர் அதனான் இது ரசூல்லாட வாப்பா மாறு அப்படியே இஸ்மாயில் அலி இஸ்லாத்து அடுத்த இப்ராஹிம் அலி மான் இஸ்ஹாக் இஸ்ஹாக் அலை சலாத்துடைய பரம்பரையில் வந்ததுதான் எல்லா நபிமார்களும் துவா கபூல் இஸ்ஹாக் அலை சலாத்துடைய மகன் யார் யாக்கூப் அலை சலாம் யாக்கூப் அலை சலாத்துடைய மகன் யார் யூசுப் அலை சலாம் யூசுப் அலை சலாத்துடைய பேரன் யார் ஹாரூன் அலை சலாம் ஹாரூன் அலை சலாத்துடைய தம்பி தான் யாரு மூசா அலை சலாம் மூசா அலை சலாத்துக்கு பிறகு சுலை தாவூத் அலை சலாம் பேரன் தாவூத் அலை மகன் யாரு சுலைமான் அலை சலாம்

ஹஜ்ஜுடைய கடமை எங்களுக்கு கடி படிச்சுதா காட்டித்தா ரெண்டு பேருக்கு முதல் முதல் ஹஜ்ஜிக்காக மக்களை கூப்பிட்டது யாரு இப்ராஹிம் அலி இஸ்லாம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் தான் ஹஜ்ஜிக்கு கூப்பிட்ட மக்கள் நூத்தி தொண்ணூத்தி வருஷம் வாழ்ந்தாங்க இப்ராஹிம் அலி இஸ்லாம் சாதிச்சு போட்டு மௌத்தானாங்க துவாவால தான் சாதிச்சா நீங்க கேட்கலாம் எனக்கு ஒவ்வொரு தொழில் பெறும் துவா ஒவ்வொரு நெல்ல சாதிக்க வேண்டியிருக்கு சகோதரர்களே உலகத்தில் சாப்பிட்டுட்டு ஊட்ட கட்டிட்டு பிள்ளைகளை பெத்துட்டு மௌத்தாகிறது சாதனை அல்ல யாரும் தேவையில்லை எங்களுக்கு எங்களுக்கு எவரும் தேவையில்லை கூட்டாளியும் தேவையில்லை தேவையான ஒண்டே ஒன்று என்ன துவா உங்களோட துவா கபூல் செய்யப்பட தொடங்கி சென்றா ஒரு சந்தோஷம் வர தொடங்கும் உங்களுக்கு ஒன்றுமே தேவைப்படாது இதை நம்பி செஞ்சு பாருங்க முப்பது நாள் நோம்பு இதை நம்பி இறங்கி பாருங்க எப்படியாவது அல்லாஹ் அடுத்த துவா கபூல் செய்யப்படக்கூடியவனாக மாறு அதுக்கு பிறகு நீங்க கண் துறப்படும் அல்லாஹ் இது மட்டும் போதுமேனே இது மட்டும் எனக்கு போதும் வெரண்டுமான அணை உங்களோட யாரும் இல்லை நீ தட்ட தனியே ஆனா அவங்களோட துவா கபூல் ஆகுதா அவ்வளவு அவ்வளோபோ இப்ராஹிம் அலை சலாம் தட்ட தனி முழு உலகமும் எதிர்த்து இப்ராஹிம் அலைசா நெருப்புல போட்டு இல்லையா வெண்ட யாரு நும்ரூதா வெண்ட இப்ராஹிம் அலை சலாம் வண்டா

അല്ലാൻ ഹജ്ജിക്ക് കൂപിടുന്നു ഇബ്രാഹിം അലൈസല കേട്ടാന്ന് நான் கூப்பிட்டா இப்படி வருவாங்க அல்லா அல்லா சொன்னான் இப்ராஹிம் அழைக்கிறது உங்களோட வேலை எத்தி வைக்கிறது எந்த வேலை இப்ராஹிம் அலைசலாம் ஜபலு அபி குபைஸ்ல ஏறி கூப்பிடுறாங்க மக்களே ஹஜ்ஜிக்கு வாங்க அல்லா என்ன செய்தான் தெரியுமா ரூஹாக இருந்த அவ்வளோ ரூஹுக்கும் அல்லா கேட்க வைச்சா எந்தெந்த ரூஹ் லெப்பைக் என்று பதில் சொன்னதோ அந்த ரூஹு தான் ஹஜ்ஜிக்கு போகும்

இப்ப மேலுள்ள துவாவுல அல்லாட என்ன பேரை பாவிச்சாங்க ரப்பனா தகபல் மின்னா இன்னக்க அந்த சமீல் அலியும் பாவிச்சாங்க இவடத்தை என்ன பாவிக்கிறாங்க இதுவும் அல்லாட ரெண்டு பேர் தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனே இறக்க முடியவனே இப்ப முன்னுக்கு ரப்பனா போடணும் பின்னுக்கு அல்லாட பேரை சொல்லும் இதுதான் துவாட முறை துவாட முறை என்ன முன்னுக்கு ரப்பனா ரப்பனா ரப்பனான்னு கேட்கணும் பின்னுக்கு அல்லாடத்தின பேரை கொண்டாடணும் ரெண்டு ரெண்டு பேர் இருக்கு அல்லாட சமீன் அலீம் தவாபுர் ரஹீம் இப்ராஹிம் அலை சலாத்துடைய நாலாவது துவா இதோட முடிச்சு கொள்றேன் நான் பாருங்க சொல்லுங்க ரப்பனா சொல்லுங்க وَبَعَثْ فِيهِمْ آه. رَسُولًا مِّنْهُمْ آه. يَتْلُوْ عَلَيْهِمْ, يتلو عليهم آه. آيَاتِكَ آه. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ

எங்கட பிரச்சனை தான் எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா அதுல இதுவும் ஒரு பிரச்சனை இப்ப துவா கேட்டு அஸ்ரத் துவா ஏறுது இல்லையா மேல மீசைக்கு மேலே போகுது இல்லையா போகும் அது போ இப்ராஹிம் அலை சலாம் கேட்ட துவா கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ் கபூல் செய்தார் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அதான் துவால விளையாட்டு இல்லை துவால் என்ன இல்ல துவா மிக முக்கியம் கவனமா இருக்கணும் துவால இப்ராஹிம் அலை சலாம் அல்லாஹ்

ஒ யூஸக்கீஹீம் அவர்களை பரிசுத்தம் செய்யணும் யார் யாரெல்லாம் அனுப்பினான் தெரியுமா யார் இது முஹம்மஸ் அல்லாஹ் அடைசல் துவாட கடைசியில் பாவிச்சாங்க என்ன இன்ன கேட்டல் அசீஸ் உல் என்ன சொல்ல பாவிச்சாங்க அசீசுன் அசீஸ் என்ன அசீஸ் அண்டா எல்லாம் ஒன்னை யாரும் தோற்கடிக்கையடா ஹக்கீம்ண்டா என்ன ஞானமிக்கவர் அவ ரப்பனா தொடக்கம் அசீஸுன் ஹக்கீம் அப்போ இந்த மூணு துவால பாருங்க துவாவுடைய ரகசியம் என்ன தெரியுமா இப்ராஹிம் வைசலாத்துடைய துவா கபூல் செய்யப்படுவதற்கான காரணம் இந்த கடைசி மூன்று துவாவுலையும் முதல்ல ரப்பனா பின்னால் அல்லாட பேர் திரும்ப சொல்லுங்க ரப்பனா த மின்னா இன்ன க தெஸ் சமீ லாலீம் ரொப்பன அவஜா அல்ல ومن ذريتنا امه مسلمه لك وارنا مناسكنا وتب علينا انك انت التواب الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم സഹോദര ഇത് സൂരത്ത് വരക്കൂടിയേ സൂറത്തുൾ ബക്കരാ വരക്കൂടിയ நாங்கள் இந்த ரமவானில் தனி துவாவை மட்டும்தான் படிக்கப்பறோம் வேறு ஒன்றும் இல்லை தனி குர்வானில் வர ஹதீஸில் வர துவா அதனால் மிஸ் பண்ணாமல் வாங்க எந்த நேரம் எந்த துவா கபூல் செய்யப்படும் என்று சொல்ல தெரியாது முதல்ல படிக்கணும் ஒன்று துவாவை பற்றி படிக்கணும் அப்போ துவா கேட்கலாம் துவாவை பற்றி படிக்கணும் எப்படி துவா கேட்கணும் என்ன சொல் எங்களுக்கு முன்னுள்ளவங்க பாவிச்ச சொல் ரப்பனா தவா ரஹீம் சமியுன் அலி அஸீஸ் உன் ஹகீம் يا عزيز يا حكيم يا تواب يا رحيم صحونا الكريم يا الله قبول سيبنا ونشوف ما إن شاء الله إلا من الله سبحانه وتعالى إن الدعاء قبول سيبنا كوريا ويرنبت يا الله إما يمسك الروايات يا تواب الرحيم يا سميع العليم يا عزيز الرحيم، ربنا تقبل منا انك انت السميع العليم، ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا امه مسلمه لك، وارنا مناسكنا وتب علينا انك انت التواب الرحيم، يا عزيز يا حكيم، صلى الله تعالى وسلم على النبي الامي وعلى اله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.